கடலூரில் 175 பள்ளி வாகனங்களை வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். கடலூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மாணவர்களை ஏற்றி கொண்டு வருவதற்காக தனியார் பள்ளிகள் வாகனங்களை பயன்படுத்துகிறார்கள். அந்த வகையில் மாணவர்களை ஏற்றிச் செல்வதற்காக கடலூர், நெய்வேலி, பண்ருட்டி போன்ற வட்டார போக்குவரத்து கழகத்துக்கு உட்பட்ட 86 பள்ளிகளில் இருந்து 280 வாகனங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அந்த வாகனங்களில் மாணவ மாணவிகள் பயணம் செய்வதற்கு ஏற்றதாக உள்ளதா என வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு கடலூர், நெய்வேலி, பண்ருட்டி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தனியார் பள்ளிகளில் பயன்படுத்தப்பட்டு வரும் 175 வாகனங்களை முதற்கட்டமாக மஞ்சக்குப்பம் மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் பள்ளி வாகனங்களை பார்வையிட்டு ஆய்வு பணிகளை துவங்கி வைத்தார். இந்த ஆய்வின் போது வாகனங்களை முறையாக தகுதிச் சான்று பெறப்பட்டுள்ளதா, எதிர்பாராமல் விபத்து ஏதும் ஏற்பட்டால் மாணவ மாணவிகளை வெளியேற்ற அவசர வழி உள்ளதா, பயணிக்கும் போது தலையை நீட்டுவதை தடுக்க ஜன்னல் கம்பிகள் நெருக்கமாக இருக்கிறதா எனவும், ஓட்டுநர் கேபின் தனியாக அமைக்கப்பட்டுள்ளதா, கதவுகளுக்கு பூட்டு உள்ளதா, வேக கட்டுப்பாடு கருவி பொருத்தப்பட்டுள்ளதா, GPS கருவியுடன் CCTV camera பொருத்தப்பட்டுள்ளதா என பல்வேறு கோணங்களில் வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டது. பின்னர் வாகனங்களில் விபத்து நேரங்களில் தீ விபத்து ஏற்பட்டால் அதை எவ்வாறு அணைப்பது எனவும் தீயணைப்புத் துறையினர் செய்முறை விளக்கம் அளித்தனர். இந்த ஆய்வில் கடலூர் கோட்டாட்சியர் அபிநயா, துணை கண்காணிப்பாளர் பிரபு, வட்டார போக்குவரத்து அலுவலர் அருணாச்சலம், மோட்டார் வாகன ஆய்வாளர் விஜய், ரவிச்சந்திரன், பிரான்சிஸ் ஆகியோர் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டனர்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி ETV சேனலை தவறாமல் பார்க்கவும்.